கடந்த வாரம் டொரண்டோவின் டான்ஃபோர்த் அவென்யூவிலே நடைபெற்ற கொடூரமான கத்திக்கூத்து கொலையிலே தொடர்புடைய சந்தேக நபர் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அவர் மீது முதல் நிலை கொலை குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட்டிருப்பதாக டொரண்டோ போலீஸ் தெரிவித்திருக்கின்றது. கடந்த ஜூன் 17ஆம் தேதி அன்று டான்ஃபோர்த் மற்றும் காக்ஸ்வெல் அவென்யூக்களுக்கு அருகில் இருக்கின்ற ஒரு பிளாசாவின் பின்னால் நடைபெற்ற மோதலிலே 35 வயதான அஸ்கான் பூர்ணசிர் ரெட்பானை எனப்படுகின்ற நபர் கத்தியால் குத்தி கொல்லப்பட்டிருந்தார். இந்த கொலையை தொடர்ந்து தேடப்பட்டு வந்த 24 வயதான ஆண்டனி ஸ்டீபன் ஒலிவ்ரா எனப்படுகின்ற நபர் தற்போது நயாகரா நீர்வீழ்ச்சி பகுதியில் வைத்து கடந்த ஞாயிற்றுக்கிழமை உள்ளூர் போலீசாரால் கைது செய்யப்பட்டதாக டொரண்டோ போலீஸ் உறுதிப்படுத்தி இருக்கின்றது. முகவரியற்றவர் என அடையாளம் காணப்பட்டிருக்கின்ற ஒலிவேரா மீது தற்போது முதல் நிலை கொலை குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. விசாரணைகளின்படி கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையில் பார்க்கின்ற போது நேர்களே, கொல்லப்பட்ட நபரான பூர்ணசிர் ரெட்பானே தனியாகவும் ஒதுக்குப்புறமான பகுதியும் இருந்ததனால் தான் ஒலிவேராவினால் குறிவைக்கப்பட்டிருக்கலாம் என்று போலீசார் நம்புகிறார்கள். பாதிக்கப்பட்டவர் அமர்ந்திருந்த இடத்திலிருந்து தன்னை தற்காத்துக் கொள்ளவோ அல்லது தப்பியோடவோ வாய்ப்பு கிடைக்கவில்லை என போலீஸ் முன்னதாக தெரிவித்திருந்தது. அதே போல கொல்லப்பட்ட நபருக்கும் கொலை செய்ததாக சந்தேகிக்கப்படுகின்ற ஒலிவேராவுக்கும் இடையிலே முன் அறிமுகம் இருந்ததாக தெரியவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த கைது செய்யப்பட்ட இந்த சந்தேக நபர் இதற்கு முன்னரும் பல தடவைகள் வன்முறை செயல்களுக்காக தண்டனை பெற்றவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நபருடைய கைதானது டான்ஃபோர்த் பகுதி மக்களிடையே நிலவிய அச்சத்தை தற்போது போக்கி இருக்கின்றது. வழக்கு தொடர்பான மேலதிக விசாரணைகளை டொரண்டோ போலீசார் மேற்கொண்டு வருகிறார்கள். நேர்களே, கனேடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள்.